வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோவில் எது தெரியுங்களா? சிதம்பரத்துலேருந்து புவனகிரி போகிற வழியில் இருக்கிற கீரப்பாளையம். இங்கே 1700 வருடங்கள் பழமை வாய்ந்த சோமநாதர் திருக்கோயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சோமநாதர் கோவில் வடக்க இருக்கிற அந்த சோமநாதர் கோயிலோட அம்சங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அந்த கோபுர வடிவமைப்பு, அந்த சுவாமி சிலையோட வடிவமைப்பு எல்லாமே இங்கே வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த கோவில் கீரப்பாளையத்தில் இருக்கா அப்படிங்கிறதே ஒரு தெரியாத ஒரு விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால, வெள்ளாற்றங்கரையில் ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால இந்த கோவிலை பற்றி அதிகமான பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் இனிமேல் தெரிஞ்சுக்கிங்க. அதாவது மகான் ராகவேந்திரரும் வடலூர் வள்ளலாரும் இந்த சோமநாதரை வெள்ளாற்றில் நீராடி விட்டு வணங்கினதா ஒரு வரலாறு இருக்குது. ஏன்னா அவ்வளவு பழமை வாய்ந்த ஆலயம். அங்கே இருக்கிற சிவனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அம்சமாக அழகாக சின்னதாக ரொம்ப கச்சிதமாக இருப்பார். அம்பாள் திரிபுர சுந்தரி. இவங்களுக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஐயனார் பூரண புஷ்கலாவோட இருப்பார். இந்த ஐயனார் சிலை வந்து வெளியில் ஒரு சன்னதி இருக்குது. அந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா அந்த ஐயனாரோட முகம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இந்த முதல் முதல்ல இந்த கோவில் உருவானது ஐயனார் கோவில் தான். இந்த ஐயனார் கோவில் வந்து வெள்ளாற்றங்கரையில் அந்த ஐயனார் சிலை போகும்பொழுது அடிச்சிட்டு போகுது, வெள்ளத்தில் போகும்போது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒரு குரல் கேட்குது. அதனால அங்கே இருந்தவங்க அது யார் என்னன்னு பார்க்கும்போது ஒரு ஐயனார் சிலை அதில் போகுது. அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு வழிபாடு பண்ணுறாங்க. இன்றைக்கும் அந்த சிலை அந்த கோவிலில் அப்படியே இருக்குது. மூலவராக ஒரு புது சிலையை வச்சுருக்காங்க ஐயனார் பூரண புஷ்கலாவோட. அதேமாதிரி வெளியிலேயும் அந்த சிலையை வச்சுருக்காங்க. கம்பீரமான 2 குதிரைகள் அந்த கோவில்லே ரொம்ப சிறப்பம்சம் வாய்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐயனாரோட குதிரைகள் தான். அவ்வளோ அழகாக அம்சமாக இருக்கும். அதேமாதிரி கோவிலும் பார்த்தீங்கன்னா எல்லா சிறப்பம்சங்களோடையும் ஒரு அமைதியான கோவில். எல்லாருக்கும் சன்னதி உண்டு. ஐயப்பன்லேருந்து விநாயகர்லேருந்து முருகன்லேருந்து பைரவர்லேருந்து எல்லாமே இருக்குது. அதில் பைரவர் சன்னதியில் ரொம்ப விசேஷமானது என்னதுன்னு கேட்டிங்கன்னா, பைரவர் சன்னதியில் பைரவருக்கு கீழே பார்த்தீங்கன்னா பைரவி அவங்களும் இருப்பாங்க. பைரவி வந்து பைரவரை பூஜை பண்ணுற மாதிரியான ஒரு சிறப்பம்சத்தோட அந்த கோவில் இருக்குது. இந்த பைரவருக்கு வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமியில் வந்து வணங்கி அவருக்கு நெய் தீபம் போட்டுட்டு போனீங்கன்னா சிறுநீரக கோளாறு உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்குது, ஒரு நல்ல பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த சோமநாதருக்கு பல சிறப்புகள் உண்டு. அதாவது 4 திசைகளிலும் சிதம்பரம் நடராஜர் கோவிலில் இருக்கிற 4 திசைகளிலும் இது ஒரு திசையில் இருக்கிற ஒரு லிங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு திசைக்கும் ஒரு ஒரு லிங்கம் சொல்கிறாங்க. அதேமாரி இது வடக்கு திசைக்கு சோமநாதர் சொல்கிறாங்க. எல்லாமே ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கு. அதாவது மூலநாதரும் இங்கே இருக்கிற சோமநாதரும் ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்கிறாங்க. மிக மிக சிறப்பு வாய்ந்த கோவில். இந்த கோவில் பற்றி பேசணும்னா மணிக்கணக்கில் பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் நேரில் போனீங்கன்னா அங்கே இருக்கிற அர்ச்சகர் செந்தில்ங்கிறவர் உங்களுக்கு எல்லாத்துமே விளக்கமாக அழகாக சொல்லுவார், கேளுங்க. இந்த கோவிலை பற்றி அவர் சொல்கிற அந்த தகவல்களும் இந்த வீடியோவில் வரும், அதையும் தொடர்ந்து பாருங்கள். ஒரு மிக அற்புதமான சிவாலயம் சிதம்பரத்துக்கு பக்கத்தில் உங்களுக்கு நான் அடையாளம் காட்டியிருக்கேன். அதனால் அவசியம் போயிட்டு ஒரு பிரதோஷ தினத்துலேயோ வேறு எந்த ஒரு நல்ல நாள்லையோ, அதேமாரி திங்கட்கிழமையில் பார்த்தீங்கன்னா சோமநாதருக்கு வந்து விபூதி அபிஷேகம் நடக்கும். அது ரொம்ப சிறப்பு. அந்த கோவிலில் விபூதி அபிஷேகம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து அந்த கோவிலில் மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த கோவில். நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம ஊருக்கு பக்கத்துலேயே இப்படி ஒரு கோவில் இருக்கா, ஆஹா நம்ம இவ்வளோ நாள் அதை பார்க்காம இருந்துட்டோமே அப்படின்னு சொல்லி நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணுவீங்க. அந்த மாதிரியான ஒரு கோவில் தான் அது. தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிங்க, போங்க. இந்த கோவில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற வீடியோவும், இந்த கோவிலை பற்றின அந்த அர்ச்சகர் செந்தில் அவர் சொல்கிற வீடியோவும் இப்போ நான் பேசுனதுக்கு பின்னாடி வரும், அதையும் பாருங்கள். இதேமாரி தெரியாத பல கோவில்கள், அறிந்திராத உங்களுக்கு ஆன்மீக தகவல்கள், உங்கள் நல்வாழ்வுக்கு வழிகாட்டக்கூடிய ஆரோக்கிய தகவல் எல்லாமே என்னோடய சேனலில் கிடைக்கும். அவசியம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய பேராதரவுக்கு ரொம்ப நன்றி. கோவில்கள் மட்டும்தான், கோவில்கள் ஆரோக்கியம், இது மட்டும்தான் என்னோடய இலக்கு, வேறு எதுவுமே கிடையாது. அதனால் கோவில்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அடையாளம் தெரிஞ்ச கோவில்கள், இது எங்கள் ஊர் கோவில் சார் ரொம்ப சிறப்பாக இருக்குது, விசேஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னுடைய நம்பர் லோகோவில் இருக்குது, உடனே எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வந்து நேராகவே எடுக்கிறேன், உங்களோட சிறப்பாக செஞ்சுட்டு கொடுத்துட்றேன். அதனால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, தொடர்ந்து பாருங்கள். நிறைய கோவில்கள் இருக்கும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சோமநாதரை போய் வணங்கி சகல நன்மைகளையும் பெறுங்கள்.
சொல்லுங்கய்யா.
சொல்லுங்க.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பக்கத்தாப்பில் வெள்ளாத்தங்கரை ஓரம் குடியிருக்கும் ஸ்ரீ சோமநாதர் ஆலயத்தில் சிறப்பு என்னன்னா, மேற்க பார்த்து உள்ள சிவன் இது. சுமார் ஒரு 1800ல் ஒரு கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் 99 2010ல் செஞ்சாங்க. இப்போ வந்து வெங்கு செட்டியார் மாயாரம் கொடைவள்ளல் அவர் மூலியமாக இந்த சோமநாதருக்கும் இந்த ஐயனாருக்கும் சிறப்பாக கும்பாபிஷேகம் பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க அந்த ஐயா. இதுக்கு என்ன பெரிய ஒரு இது என்னென்னா, சோமநாதர் வந்து இங்கே மேற்க பார்த்துருக்காருங்க. நடராஜர் நாட்டியம் தான் ஆட வந்தார். ஆதி மூலவர் இருக்கிறம்போது இவங்கெல்லாம் அந்த சோமநாதர் இங்கே இருந்திருக்காருங்க. 4 திசையில் 4 லிங்கத்தில் இந்த சோமநாதர் கட்டுப்பட்டதுங்க. இதை விட்டா சோமநாத கோயிலில் தான் இருக்கார் சோமநாதர். அதை விட்டா கீரப்பாளையத்தில் இருக்காருங்க. அந்த வடிவத்தில் இந்த கோபுரத்தை நாங்கள் கட்டினோம். இங்கே ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு சிறப்புங்க. எனக்கு தெரிஞ்ச இதை சொல்கிறேன். நான் பார்க்குறதோட 13வது தலைமுறைங்க. எங்கள் அப்பா இருக்காங்க, 84 வயசு ஆகுதுங்க. அதுமாதிரி கால வைரவர் பண்ணிட்டு இருக்காருங்க. இங்கே எல்லாமே பரம்பரையாக உள்ள சிலை தான். இங்கே எதுவுமே நாங்கள் புதுசாக எதுவுமே வச்சு உண்டாக்கலைங்க. அதனால் சிவபெருமான் இங்கே வந்து அதிகமாக நம்ம என்ன சோதனை எல்லா சோதனையும் தீர்த்துருவார் எங்கள் சோமநாதர். வந்து வேண்டுறவங்களுக்கு எல்லா புல்லு இல்லாதவங்களுக்கு அந்த யானை கட்டி போடலாம். நடராஜர் நாட்டியம் ஆடுற வடிவத்தில் அந்த வேப்ப மரம் இருக்கும். அதை வந்து இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. அதில் யானை கட்டி இங்கே போட்டிங்கன்னா கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். கேஸு வழக்கில் உள்ள கேஸு பூரா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு உண்மையாக இருந்தால் எல்லாமே தீர்வு காணும். வீட்டில் இப்போ எல்லா பிரச்சனைக்கும் எங்கள் சோமநாதர் எல்லா சோதனையும் தீர்த்துருவாருங்க ஐயா. இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்து உங்களை சோமநாதரை அழைச்சாருன்னா நீங்கள் வர உங்களுக்கு ஒரு தோணுச்சுன்னா சிதம்பரத்துக்கு பக்கத்தாப்புல கீரப்பாளையம் புவனகிரிக்கு இன்னாண்ட பாலத்துக்கு இன்னாண்ட இருக்குங்க. பிரதோஷம் சிறப்பாக நடக்கும். 2 நந்திங்க, அம்பாள் நந்திக்கும் நடக்கும், ஐயா சிவன் சோமநாதர் நந்திக்கும் நடக்குங்க. இப்போ கீரப்பாளையம் சிதம்பரத்துக்கு பக்கத்தாப்புல புவனகிரிக்கு நடுவில் என்னாண்ட இருக்குங்க, பாலத்துக்கு இன்னாண்டங்க ஐயா. காலபைரவருக்கு தேர்ப்புற அஷ்டமியில் சிறப்பாக பூஜை நடக்கும். அதுமாரி வராகி 7 கண்ணியில் அந்த வராகி அம்மா இருக்காங்க, அவங்களுக்கும் அந்த பூஜை நடந்துகிட்ருக்குங்க. எங்கள் மகா சிவராத்திரி அப்போ எங்கள் சிவன் சோமநாதர் ஐயாவுக்கு 5 காலம் நடக்குதுங்க. அந்த 5 காலத்துலேயும் நீல கலரில் எங்கள் ஐயா காட்சி அளிக்குவாருங்க. அதுமாரி எங்கள் கால பைரவருக்கு தேர் பறையில் நீல கலர்லேயே பால் அபிஷேகம் பண்ணும்போது இங்கே வந்து பார்த்துக்கலாம். நீல கலரில் தாங்க எங்கள் வைரவர் கால பைரவர் காட்சி அளிக்குவாருங்க ஐயா. வாழ்க வளமுடன்.
நண்பங்களா? என்னங்க? ஐயையோ, வீட்டுக்கு யாரா?
ஆ சரி, அதை ரெடி பண்ணுறேன்.
இங்கே வச்சுக்கலாம். அது பைரவர் சித்தர்ல.